என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா கையில் வைத்திருக்கும் தாமரை மலரை நீ தொட்டு வந்து என் வாக்கினை கேட்க வந்து விட்டாய் அல்லவா? என் தங்கமே, நீ கேட்ட வரம் ஒன்றினை மனதார தரத்தான் வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் இந்த நல்ல நாளில் மன சந்தோஷத்தோடு உனக்கு தரப்போகின்ற வரத்தினை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே கரடு முரடாக இருக்கின்ற பாதைகளைத்தான் சந்தித்திருக்கின்றாய். இதுவரை சேர்த்து வைத்த புண்ணியங்கள் எல்லாம் இனிமேல் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கப் போகின்றது. இந்த வாழ்க்கை இந்த கஷ்டமும் வராமல் நான் பார்த்து கொள்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய தன்னம்பிக்கையை பொறுத்துத்தான் உன்னுடைய கால வாழ்க்கையும் அமைய போகின்றது என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் தங்க பிள்ளையே, உன்னுடைய தன்னம்பிக்கையை யாருக்காகவும் எதற்காகவும் இழந்துவிட வேண்டாம். நான் முன்பே உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன், இங்கு இருக்கின்ற மனிதர்கள் நீ செல்லும் பாதை தவறான பாதை என்று தெரிந்துவிட்டால் அதை நிச்சயமாக சொல்ல மாட்டார்கள். அதே சமயத்தில் நீ சரியான பாதையில் சென்றால் உன்னை திசை திருப்ப முயற்சி செய்வார்கள். இங்கு இருக்கின்ற நிறைய பேருக்கு இதுதான் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் நடக்க இருப்பது எல்லாம் முக்கியமாக உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. யாரெல்லாம் உனக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ அவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டத்தான் வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். நீயும் நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கையும் சரியானதுதான் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த வராகியிடம் நீ கேட்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அம்மா, என் வாழ்க்கைக்கு எது சரி என்று உனக்கு தோன்றுகின்றதோ அதை மட்டும் எனக்கு செய்து கொடுத்தாயே என்று தானே அதற்கான நேரத்தை தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்பது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இல்லை என்று நினைக்கின்ற நாட்கள் எல்லாம் இனிமேல் மாறிவிடத்தான் போகின்றது. நான் உன்னை காண ஓடோடி வரும் போதெல்லாம் என் பிள்ளையின் மனதிற்குள் இருக்கின்ற ஏக்கங்கள் எல்லாம் எனக்கு நன்றாக புரிகின்றது அல்லவா? நீ பார்க்கின்ற பார்வையிலே உன் அம்மாவிடம் நீ என்ன கேட்க வருகின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரிகின்றது.
எல்லாவற்றையும் மறந்துவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கு வந்த கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிட்டு நான் உன்னை என்ன சொன்னாலும் நீ ஒருபோதும் உன்னுடைய மனதிற்கு எடுத்து செல்லாதே. இங்கே நிறைய பேர் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். அவர்களின் எண்ணங்கள் எல்லாம் உன்னை அவமானப்படுத்துவதற்கான நேரம் எப்போது கிடைக்கும் என்பது மட்டும்தான். என் தங்க பிள்ளையே, எல்லோருமே மனதில் சிந்தனைகள் தான் நன்றாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் நன்றாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என் குழந்தை வயதானாலும் வயது சிறியதானாலும் போட்டி இன்னல் கூட வயதானவர்கள்தான் வாழ்க்கை முடிகின்ற நிலையில் இருக்கும் போது கூட மற்றவன் வாழக்கூடாது என்றுதான் சாபம் விடுகின்றார்கள். நான் வாழ்க்கை முடிய போகின்ற நிலையில் சிறுவனுக்கு இது போன்ற சாபத்தை கொடுக்க கூடாது, அவர்கள் நன்றாக இருந்து விட்டு போகட்டும் என்ற எண்ணம் ஒருபோதும் யாருக்குமே தோன்றுவது கிடையாது. வயது முயர்ந்தவருக்கே இந்த பக்குவம் இல்லாத சூழ்நிலையில் சிறியவனுக்கு எப்படி இது போன்ற பக்குவம் வந்துவிடும்? என் தங்க பிள்ளையே, எல்லோருமே நம் வாழ்க்கையில் வாழ வேண்டும். கோபத்தில் வருகின்ற வார்த்தைகள் எதுவென்று தெரியாமல் உதிரிக்கும் போது அது மற்றவரின் மனதை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்பதை நீ அறியாமல் செய்து விடுகின்றார்கள். என் தங்க பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன்னை விட பெரியவர்கள் உன்னை பார்த்து இது போன்ற வார்த்தைகளை சொல்லும் போது நிச்சயமாக உன் மனதிற்கு மிக பெரிய வேதனையை கொடுத்திருக்கின்றது. அம்மா சொல்வது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்திருக்கின்றதல்லவா? நீ ஒரு முறை சிந்தித்து பார்த்தாயா? என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு செயல்களும் நல்ல செயல்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த தாயானவள் உனக்கு தரப்போவது நீ கேட்ட வரம் தானே தவிர வேறு எதுவும் கிடையாது. உன் வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற அந்த வெற்றி வரத்தைத்தான் நான் தரப்போகின்றேன். நீ வெற்றியாக பெற வேண்டும் என்றுதான் கேட்டது உன்னுடைய தொழில் மட்டுமல்லாமல் நீ நினைத்த வாழ்க்கையும் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதானே நிச்சயமாக உன் தாயானவள் நீ ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கையினை உனக்கு தந்துவிட வேண்டும் என்றுதான் முடிவெடுத்து வந்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, நீ எதற்காகவும் கலங்காமல் இரு. உன் வாழ்க்கையில் உனக்காக நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே என்னுடைய மனசாட்சிக்கும் உன்னுடைய மனசாட்சிக்கும் எது சரி என்று படுகின்றதோ அதை மட்டும் என் குழந்தை நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகின்றாய். எல்லாமே தரமானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்க போகின்றது. இதை உன் வாழ்க்கையில் எப்போதுமே இழந்து விடக்கூடாது. நான் தரப்போவது நிரந்தரமாக உன்னுடைய இறுதி கால வாழ்க்கை வரை தொடர வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டு இந்த வரத்தினை நீ வாங்கிக் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ மேடு பள்ளங்களை சந்தித்து எப்படி இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்டு விட்டாய். உயரத்தில் இருக்கும் போது மற்றவர்களை எப்படி மதிக்க வேண்டும், தாழ்வான பகுதிக்கு சென்று விட்டால் அப்போது மனிதர்களை எப்படி மதிக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, எல்லோரிடமும் எப்போதும் ஒன்று போல பார்க்க வேண்டும். நான் உயரத்திற்கு சென்று விட்டேன், மேடான பாதைக்கு சென்று விட்டேன், இனிமேல் யாரையும் பற்றி கவலை இல்லை என்று நீ ஒருபோதும் நினைக்க கூடாது. என் தங்கமே, நீ மற்றவர்களுக்கு எந்த நிலையில் இருந்தாலும் உன்னால் இயன்ற உதவினை நீ செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ செய்கின்ற உதவி நிச்சயமாக உன்னுடைய புண்ணிய கணக்கில்தான் ஏறிக்கொண்டு இருக்கின்றது என்பதை நினைவில் வைத்து நீ செய்கின்ற புண்ணியங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை காப்பாற்றும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என் தங்கமே, உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் நீ இங்கு இருக்கின்றாய். கவலை விட தருவதற்கு நாமும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கின்றோம். நீ ஒருபோதும் இனிமேல் எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டாம். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் முற்று புள்ளி என்ற ஒன்று நிரந்தரமாக உண்டு. உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்கு வைக்க வேண்டுமோ அதை நான் வைக்கின்றேன். என் குழந்தை, அந்த நாளை நீ எதிர்நோக்கி நிச்சயமாக காத்திருக்கலாம். நிச்சயமாக இந்த அம்மா அதனை உனக்கு இருக்கின்ற வேதனையில் வெளிப்படதான் எடுத்துக்கொள்கின்றேன். என் குழந்தையே, அப்படியாவது தன்னுடைய மனதில் இருக்கின்ற பாரத்தை குறைத்துக்கொள். எதை நினைத்து வேண்டும் என்று நினைத்தாயோ அது உன் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடியது.
உன்னை அவமானப்படுத்தியோரை கண்டு நீ ஒருபோதும் விருத்தி அடையாமல் இரு. உனக்கான அனைத்தும் கஷ்டங்களையும் நீ சுமந்து முடிந்து விட்டாய். என்னென்ன அனுபவிக்க வேண்டுமோ இந்த வாழ்க்கையில் நீ பிறப்பதற்காக என்னெல்லாம் கஷ்டப்பட வேண்டுமோ எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்து விட்டாய். இனிமேலும் கஷ்டப்படுவதற்கு என்றுமே எதுவுமே இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு என் குழந்தை வேதனையில் மூழ்கி தவித்து விட்டாய். நீ இனிமேல் இது போன்ற சோதனைகள் நமக்கு தொடர்ந்து வருமா என்று சந்தேகம் கொள்ளாதே. நான் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் வேதனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்காது. உன் விடாமுயற்சியே உன் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் உனக்குள் நான் இருந்து செயல்படுவேன். நான் உனக்கான பாதையில் உனக்கு நல்ல சந்தோஷத்தை மட்டுமே உருவாக்கி கொண்டு வந்து காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய முழுமையான ஆசீர்வாதங்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தை நீ கேட்ட வரத்தை உன் கைகளில் பெற்று சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.